எல்லாம் பேசுறீல, அப்புறம் என்ன இதுக்கு கள்ள ஓட்டு போடுற? இது ஒரு தேர்தல்.
Vikravandi இடைத்தேர்தல் குறித்த கேள்வி நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அது ஒரு தேர்தலா என காரி துப்பியுள்ளார்.
பார்க்கத்தானே போறோம், பார்க்கத்தானே போறோம். வேற என்ன? நாளைக்கு மறுநாள் தெரியுமில்ல தம்பி. நீங்க எல்லாம் இவ்வளவு ஊடகங்கள் இருக்கீங்க, மனச்சான்றோட யாராவது இயங்கிருக்கீங்களா? மனச்சான்றோட ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர், ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர் எந்த வேலையும் செய்யல, மக்கள் பண்ணி பார்க்கல. ஒருத்தர் லட்டுக்குள்ள மூக்குத்தி, ஒருத்தர் சாப்பாடு, ஒருத்தர் வேட்டி சேலை, ஒருத்தர் ரெண்டாயிரம் மூவாயிரம் பணம். இது போக இவ்வளவு கொடுத்து மூணு ஆண்டு ஆட்சியிலிருந்து ஆட்சியின் சாதனை எல்லாம் பேசுறீல, அப்புறம் என்ன இதுக்கு கள்ள ஓட்டு போடுற? ஓட்டியா இல்ல, எது கள்ள ஓட்டு போடுற? இது ஒரு தேர்தல்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.